நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
சம்பாசி பள்ளிக்குப்பம் சார்ந்த இந்த நல்ல நண்பர்கள்.
வரலாற்று சிறப்பு மிகுந்த நம்முடைய பழவேற்காடு ஊரிலே இருக்கின்ற குடிகொண்டிருக்கின்ற புனித மகிமை மாதாவின் திருநாளை ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பங்கு விழாவாக இன்று கொடியேற்றி ஆரம்பிக்க இருக்கின்றோம். அன்னையின் மூலமாக பக்தர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்ற அண்மை நன்மைக்கும் நன்றி கூறவும் மென்மேலும் அவர்களுக்கு வேண்டிய அருளை பெறவும் இங்கு இந்த ஊரிலே மட்டுமல்ல, சுற்றுப்பற்றம் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலிருந்தும் பொன்னேரியிலிருந்தும் ஏன் சென்னையிலிருந்தும் பல திருயாத்திரிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரையும் அன்புடன் இன்று வரவேற்கின்றோம். இந்த விழாவின் மூலமாக இந்த ஊர் மக்களும் ஏனைய மக்களும் இறைவனுடைய வரப்பிரசாதத்தை பெற்று இன்றும் என்றும் தங்களுடைய வாழ்க்கையில் நன்றாக இருக்க அன்னையின் அருளால் அவர்களுக்காக நாங்கள் மன்றாட வந்திருக்கின்றோம். இன்று முக்கிய நிலவாக கொடியானது ஏற்றப்படும். இந்த கொடியேற்றுவது என்பது பங்கு விழா ஆரம்பித்து விட்டது என்பதை ஊரில் உள்ள அனைவருக்கும் ஏனைய ஊரிலே கிராமத்திலே உள்ள மக்களுக்கு தெரிவிப்பதற்காக பத்து நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழாவானது நல்ல விதமாக முடியவும் இதன் மூலமாக அனைவரும் பயன்பெற வேண்டி உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த திருத்தலத்திலே பங்கு பெற்று இறை அருளை பெற உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக அன்னை புனித மகிமை மாதாவின் மூலமாக ஆசி தருவாராக. நன்றி. முக்கியமாக இன்று எங்களுடைய திரு அவையின் தலைவராக திருச்சபையின் தலைவராக இருக்கின்ற கத்தோலிக்க திருத்தந்தை அவர்கள் இறந்து இன்னும் விரைவிலே அவருக்கு அடக்கம் செய்யக்கூடிய நாள் இருக்கின்றது. அவர் எப்பொழுதும் அடிக்கடி சொல்வது உலக அமைதிக்காக, உலகத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சகோதர வாஞ்சையுடன் நீதி நேர்மையுடன் எல்லோரும் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் எங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இந்த விழாவாது கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஏனைய மதத்தவர்கள் இங்கே வருவாங்க. இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சகோதரர்களாக இருக்கலாம், இந்து மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஏன் இறைவன் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட அன்னையின் மீது கொண்ட ஒரு அன்பினாலும் பாசத்தினாலும் வந்திருக்காங்க. இது வந்து அன்பின் விழா, சகோதரத்தின் விழா, நீதி நேர்மைக்காக நாம் அனைவரும் அன்போடு ஒன்றாக உறவாட ஒரு வாய்ப்பினை தருகின்ற விழா.
மே மூன்றாம் தேதி நடக்கும். இன்னைக்கு தான் ஆரம்பம். அதுதான் முக்கியமான ஒரு விழா. ம். அந்த நாள்ல வந்து அன்னையை பவனியாக எடுத்துக்கொண்டு உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த பங்கு மக்களுக்கும் ஒரு ஆசிரியை தருகின்ற அன்னை நம்மளை நாடி வருகின்றார். ஒவ்வொரு வீடா சொல்றது வந்து பெரிய நிகழ்வு. அது மூன்றாம் தேதி மே மாதம் நடக்கும் என்பதை பங்கு தந்தை சொல்கிறார். எனவே பங்கு தந்தை சார்பாகவும் பங்கு மக்கள் சார்பாகவும் உங்களுக்கும் உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக இந்த நிகழ்விலே பங்கு பெற அனைத்து நன்மை உலகளுக்கும் இறைவன் நிறைவான ஆசையும் மகிழ்ச்சியும் தருவாராக. சகோதரத்தில் உறவில் நாம் வளர நம்மை முயற்சி செய்வோம்.
மகிமை அன்னையினுடைய திருக்கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்தி இந்த ஆண்டு திருவிழாவை கொடியேற்றத்தோடு ஆரம்பிப்பார்கள். மேலாக ஆசீரை வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தாயாக நம்முடைய மகிமை அன்னை நம்முடைய ஊரில் இருப்பது நம் அனைவருக்கும் பெருமையாக இருக்கிறது.
நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கூடிய இந்த
புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இத்திரு
குற்றம் செய்வோர் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடன்.
இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இத்திருநிகழ்வில் பங்கேற்கும் அனைவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
அன்னையே மகிமை தாயே, அருளே பழவேற்காட்டு நாயகியே, அன்றும் இன்றும் உன் உன் கொடியே.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மகிமை தாயே வாழ்க, மகிமை தாயே வாழ்க, எங்கள் அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மகிமை தாயே வாழ்க.
என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளவா?
பேராயர் தலைமையிலே இந்த திருப்பலியானது நிறைவேற்றப்படுகின்றது. நம்முடைய கருத்துக்களுக்காகவும் நம்முடைய ஊர் மக்களுக்காகவும் ஊரில் இருக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்காகவும்.
அம்மா எங்கள் மகிமை மாதாவே, உம் திருக்கொடி வானில் பறப்பது கண்டிடவே கூடி வந்து மன்னிப்பு தாரும், மன்னிக்க வாரும், மன்னிக்க வாரும், மன்
வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்து செல்லுவாராக.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.